சர்வம் சிவமயம். எல்லாருக்கும் வணக்கம். Simple la oru samayal இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி green peas curry, அதாவது pachai pattany கிரேவிங்க. இப்போ பட்டாணியோட சீசனுன்றதுனால எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த பட்டாணி வச்சு சூப்பராக ஒரு கிரேவி பண்ணலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ பச்சை பட்டாணியை இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க இந்த கிரேவிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்க்கலாம். ஒரு உருளைக்கிழங்கை தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மூணையும் குறை குறைன்னு விழுதாக அரைச்சி வச்சுருக்கேங்க. அதே மாதிரி 2 வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். நல்ல பழுத்த தக்காளியாக 3 தக்காளியை எடுத்து நல்லா இந்த மாதிரி பியூரியாக அரைச்சி வச்சுருக்கேன். எனக்கு வெந்தயக்கீரை கிடச்சிது, அதனால் ஒரு கப் நிறைய வெந்தயக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். முதல்ல உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் பொரித்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை இந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 70% ஃப்ரை ஆனால் போதுங்க. இது வந்து கிரேவிக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். ஏன்னா பட்டாணி வந்து ஒரு சேர வராது, தனித்தனியாக இருக்கும். அதனால் உருளைக்கிழங்கு. பட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா போடுங்க, இல்லை ஆப்ஷனல் தான். வேணான்னா உருளைக்கிழங்கு ஸ்கிப் பண்ணிக்கலாம். வாங்க, இந்த அளவுக்கு நமக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். வச்சுருக்கிற பட்டாணியையும் லைட்டாக ஒரு 2 நிமிஷம் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயிலில் பட்டாணியை ஒரு 2 நிமிஷம் வரலும் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதுங்க. நம்ம பட்டாணி எடுத்துடலாம். இப்போ ஆயிலில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து ஆனியன் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதையும் நம்ம ஆனியனோட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் கலரிக்கலாங்க. ஏன்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரலாம் நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கின மேலே அரைச்சி வச்சுருக்கிற டொமேட்டோ பியூரியை இப்போ இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கிட்டு இருக்கும்போது நாம் இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுட்ருக்கோம் இல்லைங்களா ஒரு கப்பு வெந்தயக்கீரை, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவிக்கு தகுந்த அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் போடுறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் இன்றைக்கி நார்மல் குழம்பு தூள் தான் ஆட் பண்ணுறேன். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா பைண்டிங் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா மசாலாவோட பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி பியூரியில் கொஞ்சம் தண்ணி இருந்தது, அதை எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்து மேற்கொண்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் நான் கிரேவிக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கிட்டோங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டால் சூப்பரான நம்மளோட பீஸ் கறி ரெடிங்க. கிரேவி நல்லா கொதித்து வந்துருச்சு. நாம் போட்ட எண்ணெய் எல்லாம் சைடில் நல்லா கசிஞ்சு வந்துருச்சுங்க. சூப்பரான நம்ம கிரேவி ரெடி. இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, நான், ஃபுல்கா, ரோட்டி, பராட்டா இதுக்கெல்லாமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த ஸ்டேஜில் பன்னீர் கூட சேர்த்துக்கலாம். பக்கா ஒரு நல்ல ஒரு தாபாவில் உட்காந்து சாப்பிட்ட டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். நான் இன்றைக்கி வந்து சாஃப்டான சப்பாத்தியோட பிளேட்டிங் பண்ணி காமிச்சிருக்கேன். நல்ல சப்பாத்தியோட இந்த கிரேவி எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.